விலை கம்மியாக யார் யாரெல்லாம் இடம் வாங்கணும்னு பார்த்துட்டு இருந்தீங்களா, அவங்க இந்த வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. இன்னைக்கு நம்ம ஒரு resale plot தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப கம்மியாக வந்திருக்கு. டைரக்ட் ஓனர் ப்ராப்பர்ட்டி, நடுவில் யாருமே கிடையாது. ஸ்க்ரீனில் இருக்கிறது கார்த்தி அவரோட பேர்ல தான் இருக்கு. அவரோட நம்பர் தான் கொடுத்துருக்கேங்க. இந்த இடம் எங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னா வண்டலூர் கணபதி நகர்ல தாங்க லொக்கேட் ஆயிருக்கு. கரெக்டாக Vandalur bus stand, Vandalur railway ஸ்டேஷன்லேருந்து 3.5 கிலோமீட்டருங்க. இந்த ரோடு எங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னா அந்த வண்டலூர் பிரிட்ஜ் இருக்கு பாருங்க, அது டவுன் இறங்கினோடனே ரைட் சைடில் போகணுங்க. இது படப்ப போகிற ரோடு. கரெக்டாக வண்டலூர்ல லொக்கேட் ஆயிருக்கு. Kilambakkam பஸ் ஸ்டாண்டில் உங்களுக்கு தெரியும், இப்போ அப்கமிங் மெட்ரோ இருக்குது. வண்டலூரில் உங்களுக்கு ரயில்வே ஸ்டேஷன் இருக்குங்க, எக்ஸைட்டி ரயில்வே ஸ்டேஷனு. நீங்கள் அது மூலியமாக சிட்டியும் கனெக்ட் பண்ணிக்கலாம், செங்கல்பட்டையும் கனெக்ட் பண்ணிக்கலாங்க. ஸோ இந்த ப்ராஜெக்ட் பற்றின டீட்டெயில் வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களோட பிஸ்னஸஸ், உங்கள் லேண்டு, விழா, பிளாட் ஏதாவது நம்ம சேனலில் ப்ரொமோஷன் பண்ணணும்னு வச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்க. வாங்க இந்த இடத்த போய் பார்க்கலாம். ரொம்ப நாளாக நம்ம வந்து லே அவுட்டு அதுதான் போட்டிருந்தோம். நிறைய பேர் resale plot போடுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. உங்களுக்காக தான் இங்கேருந்து Vandalur bus stand, Vandalur zoo, Vandalur railway ஸ்டேஷன்லாம் பார்த்தீங்கன்னா 3.5 கிலோமீட்டருங்க. அதே மாதிரி இங்கேருந்து Kilambakkam பஸ் ஸ்டாண்ட் பார்த்தீங்கன்னா 4 கிலோமீட்டர் இருக்குது. நீங்கள் இங்கே வந்தே லொக்கேஷன் போட்டு செக் பண்ணிக்கலாங்க. அதே மாதிரி இந்த காம்பவுண்டுக்கு அப்படியே அந்த சைடு போனீங்கன்னா உங்களுக்கு பெருங்குளத்தூருங்க. பெருங்குளத்தூர் ஸ்டார்ட் ஆகுது. வண்டலூர்லேருந்து படப்ப போகிற நேஷ்னல் ஹைவேங்க. அந்த ரோட்லேருந்து கரெக்டாக 1 கிலோமீட்டரில் தான் இருக்குது இந்த இடங்க. நீங்கள் மெயின் ரோட்லேருந்து உள்ளார வர வழிங்க. இந்த வழி நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், வீடுங்க ஏகப்பட்டது இருக்குது. அதே மாதிரி உங்கள் இடத்துக்கு எய்த்தாப்லையும் பார்த்தீங்கன்னா இந்த வீடு இருக்குது. பின்னாடியும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இண்டிவிஜுவல் ஹவுஸ் இருக்குங்க. இது வந்து 20 அடி வழி. இங்கேருந்து வந்து உங்களுக்கு 20 அடி ரோடுங்க. இந்த ரோடில் நீங்கள் அப்படியே வர பட்சத்தில் 7ஆம் நம்பர் பிளாட்டு தாங்க இன்றைக்கி நம்மள்ட்ட சேலுக்கு வந்திருக்க பிளாட்டு, resale plot. இதோட பிளாட் சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 40க்கு 60ங்க. அதாவது ஒரு கிரவுண்டுங்க. சப்போஸ் உங்களால் ஒரு கிரவுண்டு வாங்க முடியலன்னா இவங்க அரை கிரவுண்டு பிரித்து தருவாங்க. 20க்கு 60ன்ற சைஸில் உங்களுக்கு பிரித்து தந்துடுவாங்க. உங்களுக்கு வந்து ஈஸ்ட் ஃபேஸிங்கில் இருக்குது இந்த பிளாட்டுங்க. ஃப்ரண்டேஜ் உங்களுக்கு 40 அடியாக நீங்கள் ஒரு கிரவுண்டு வேணாலும் எடுத்துக்கலாம். அப்படி இல்லை உங்களுக்கு அரை கிரவுண்டாக வேணும்னா உங்களுக்கு 20க்கு 60 சைஸில் உங்களுக்கு கிடைச்சிடும். ஈஸ்ட் ஃபேஸிங்கில் இருக்குது. இந்த ரோடு வந்து 20 அடி ரோடுங்க. உங்களுக்கு CMDA and உங்களுக்கு பட்டா இருக்குது. நீங்கள் இம்மிடியேட்டாக வீடு கட்டலாங்க. ஈபிலாம் உங்களுக்கு பக்கத்துலேயே தான் இருக்குது. நான் நிற்கிற இடத்துக்கு பக்கத்தில் இல்லை வேறெல்லாம் நீங்கள் எல்லா இடத்துலையுமே செக் பண்ணிகிட்டே வரலாங்க. மினிமம் 8000 ரூபா தான் இருக்கும். நான் வீடியோக்காக சொல்லலை, நீங்கள் 10 இடம் விசாரிச்சுட்டே வாங்க. பட் இவங்க கொடுக்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உண்மையிலுமே ஒரு நல்ல டீல்னே சொல்லலாங்க. இங்கே பெர் ஸ்கொயர் ஃபீட் ப்ரைஸ் கேட்டிங்கன்னா ஒரு சேலஞ்சிங் ப்ரைஸ்னே சொல்லலாங்க. 5200 ரூபா உங்களுக்கு இவ்வளோ மெயினில் எங்கேயுமே கிடைக்காது. நீங்கள் தேடி பார்த்துட்டு வாங்க. அப்படி இருந்தால் மறக்காமல் கமெண்ட் சொல்லுங்க, இருக்காது. நம்ம இந்த ஃபீல்டில் நின்று பார்க்குறதுனால உங்களுக்கு சொல்கிறேன், 5200 ரூபா ஒரு நல்ல டீலுங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த மாதிரி resale plot கிடைக்கிறதும் கஷ்டம். ஸோ எவ்வளோக்கு எவ்வளோ சீக்கிரமாக ஓட முடியுமோ வந்து உங்களுக்கான பிளாட்டை புக் பண்ணிடுங்க. ஸோ இந்த ரீசேல் பிளாட்டை பார்க்குறதுக்கு ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்கள், வந்து பாருங்கள், கண்டிப்பாக பிடிக்கும். இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் நான் மீட் பண்ணுறேன். வந்து இந்த பிளாட்டை புக் பண்ணுங்கள். பாய்.